ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Samayal with Kirthika. இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் ஃபாலோ பண்ணி சமைக்கும் போது உங்களுக்கு லட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செம்ம சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லட்டு செய்கிறதுக்கு மாவு வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு நான் இங்கே வந்து ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக பேக்கெட் கடலை மாவு கடையிலேருந்து வாங்கியே சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து அந்த எல்லோ கலர், நம்மளுக்கு சில லட்டு பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும், சிலது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ கொஞ்சமாக வந்து கலர் பொடி சேர்த்துக்கின்னு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் உப்பு சர்க்கரை எதுவும் சேர்க்கக்கூடாது. வெறும் மாவு, தண்ணி, கலர் இது மட்டுமே சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்துடலாம். எந்த விதமான லம்ஸுமே இருக்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கணும், ரன்னிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம வந்து சூடான எண்ணெயில் போட்டு நல்லா பூந்தி வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். சூடான எண்ணெயை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு இந்த மாதிரி பூந்தி செய்யறதுக்குன்னே இந்த மாதிரி கரண்டி வந்து இருக்கும். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணி வந்து சமைக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் நார்மலாக நம்ம ஜல்லி கரண்டி இருக்கு இல்லைங்களா, அதில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம பூந்தி செய்யலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த பூந்தியை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சிடும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லாவே எண்ணெய் குடிச்சிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பதமாக பார்த்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சலசலப்பெல்லாம் கம்மியாக வந்தோம் நீங்கள் டக்குன்னு எடுத்து வேறு பிளேட்டில் வச்சு ஆற வச்சுருங்க. இப்போது சர்க்கரை பாகு வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும். ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நம்ம கம்பி பதம் பார்க்குறது வந்து கரண்டிலேருந்து எடுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு லைட்டாக ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு செகண்ட் இப்படி ஆற வச்சுட்டு நம்ம தொட்டு பார்த்தா தான் பாகு வந்து நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். நம்ம சுட சுட தொட்டோம்னாக்கா பாகு தெரியாது. ஏன்னா அது சூடாக இருக்கிறதுனால அது வந்து ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் ஆற விட்டிங்கன்னா தான் திக்னஸ் வரும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும் அது எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிச்ச பிறகு அப்பப்போ நீங்கள் தொட்டு பார்த்துக்கோங்க. ஒரு கம்பி பதம் ஒரு கம்பி பதம் வர ஸ்டார்ட் ஆகும் போதே நீங்கள் வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை அப்படி ஒட்டுந்தும் லைட்டாக அந்த இப்படி ஒட்டி விடும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பூந்தியை வந்து நம்ம இதோட வந்து சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துடலாம்.
இது கூடவே ஏலக்காய் பொடி, கூடவே லவங்கம் ஒரு நாலஞ்சு லவங்கம் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் ஏலக்காய் லவங்கம் வந்து கம்பல்சரி நீங்கள் சேர்த்தே ஆகணும். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சு கொஞ்சம் ஆறட்டும். நம்ம கையில் வந்து அந்த சூடு நம்ம தாங்குகிற அளவுக்கு இருக்கணும் நம்ம அதை வந்து உருண்டை பிடிக்கும் போது. ஸோ அதுக்காக தான் ஆற வச்சுட்டு முந்திரி திராட்சை வந்து நான் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோடு சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்துடலாம். நம்ம பால் பிடிக்கும் போது, லட்டு பிடிக்கும் போது லைட்டாக வந்து இதை வந்து மசிச்சு விட்டு நம்ம பிடிக்கணும். அப்படியே எடுத்து பிடிக்கக்கூடாது, லைட்டாக வந்து பிசைஞ்சு விடணும். ஸோ எல்லாத்தையுமே வந்து ஸ்மாஷ் மாதிரி பண் ஸ்மாஷ் பண்ணணும். ஸ்மாஷ் பண்ணி ஒவ்வொரு உருண்டையாக வந்து நம்ம பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கையில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் லட்டு பிடிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான லட்டு வந்து வீட்லேயே ரெடி ஆகிடும். இது வந்து பேக்கரி ஸ்டைல் லட்டு. ஸோ நம்ம அந்த க நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த லட்டுவை தான் சாப்பிட்டு வளர்த்துருப்போம். இப்போ தான் ரீசன்ட் டைம்ஸில் தான் மோத்திச்சூர் லட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஸோ அதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த லட்டு தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரெடிஷ்னலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எந்த ஃபெஸ்டிவல் இருந்தாலுமே இந்த லட்டு தான். இந்த தட்டு சீர் வரிசை வைக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த லட்டு தான் வைக்குவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.